வணக்கம் மக்களே, மீண்டும் இணைந்த Dhanush Prabhudeva combo blockbuster confirm என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தேரே இஸ்க் மெயின் திரைப்படத்தின் மூலம் தனுஷ் மற்றும் பிரபுதேவாவின் கூட்டணி மீண்டும் இணைந்திருப்பதாக தகவல். ஏற்கனவே இவர்கள் கூட்டணியில் வெளியான பாடல்கள் செம ஹிட் அடித்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து மீண்டும் இவர்கள் கூட்டணியை ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர். தனுஷ் நடிப்பில் வெளியாகும் படங்கள் எந்த அளவிற்கு ரசிகர்களை ஈர்த்ததோ அதே அளவிற்கு அவர் படங்களின் பாடல்களும் அப்பாடலின் தனுஷின் நடனமும் ரசிகர்களை ஈர்த்திருக்கின்றன. தனுஷ் படங்கள் என்றாலே பாடல்கள் கண்டிப்பாக ஹிட்டடித்துவிடும். அதுவும் அப்பாடலில் தனுஷின் நடனம் பெரிதும் பேசப்படும் விஷயமாக இருக்கும். அந்த வகையில் தனுஷின் ரவுடி பேபி பாடலும் அடங்காத அசுரன் பாடலும் ரசிகர்களின் மனதில் தனி இடம் பிடித்த பாடலாகும். இப்பாடல் சிறப்பாக இருக்கும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி இப்படத்தில் தனுஷின் நடனம் வேற லெவலில் இருந்திருக்கும். அதற்கு முக்கிய காரணம் பிரபுதேவா மாஸ்டர் தான். அவர்தான் இவ்விரு பாடல்களுக்கும் நடன இயக்குனர். தனுஷ் மற்றும் பிரபுதேவா காம்போவில் உருவான ரவுடி பேபி பாடலும் அடங்காத அசுரன் பாடலும் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது மீண்டும் மூன்றாவது முறையாக தனுஷ் மற்றும் பிரபுதேவா கூட்டணி இணைந்துள்ளனர். தனுஷ் நடித்து வரும் பாலிவுட் படமான என்ற திரைப்படத்தின் மூலம்தான் இக்கூட்டணி மீண்டும் இணைந்திருக்கின்றனர்.
தேரே இஸ்க் மெயின்
ஆனந்த் எல் ராய் இயக்கத்தில் ஏ ஆர் ரகுமான் இசையில் உருவான இப்படம் இம்மாத இறுதியில் திரையில் வெளியாகிறது. இப்படத்தில் இடம்பெற்றிருக்கும் ஒரு பாடலுக்கு பிரபுதேவா நடன இயக்குநராக இருந்துள்ளார். இப்பாடலில் தனுஷ் மற்றும் கிருத்தி சனோனின் நடனம் வேற லெவலில் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. எப்படி மாரி டூ படத்தில் இடம்பெற்ற ரவுடி பேபி பாடல் அமைந்ததோ, ராயன் படத்தில் அடங்காத அசுரன் பாடல் அமைந்ததோ, அதே போல் ஒரு பாடலாக இது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் தனுஷ் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அதுவும் ஏ ஆர் ரகுமான் இசையில் இப்பாடல் தயாராகி இருப்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தனுஷ், ஏ ஆர் ரகுமான், பிரபுதேவா என்ற இந்த கூட்டணி மீண்டும் ஒரு மேஜிக்கை நிகழ்த்தும் என தெரிகிறது. இதே கூட்டணியில்தான் அடங்காத அசுரன் பாடலும் உருவானது. பாடல் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களிடம் ரீச் ஆனது. அதே போல் படத்தில் இடம்பெறும் அப்பாடலும் ரசிகர்களை சென்றடையும் என நம்பப்படுகிறது.
தேரே இஸ்க் மெயின்
இந்நிலையில் தனுஷ் நடிப்பில் இந்தாண்டு குபேரா மற்றும் இட்லி கடை என இரு படங்கள் வெளியாகி இருக்கிறது. தற்போது இந்தாண்டில் தனுஷின் மூன்றாவது ரிலீஸாக திரைப்படமும் வெளியாக உள்ளது.
தேரே இஸ்க் மெயின்
குபேரா மற்றும் இட்லி கடை ஆகிய இரு படங்களும் ரசிகர்களின் வரவேற்பை பெற்ற படங்களாகும். இதில் இட்லி கடை படத்தை தனுஷே இயக்கியிருந்தார். இதைத் தொடர்ந்து அடுத்ததாக வெளியாகும் பாலிவுட் படமான திரைப்படமும் ரசிகர்களை கவரும் என தெரிகிறது.
தேரே இஸ்க் மெயின்
என்னதான் இப்படம் பாலிவுட் படம் என்றாலும் தனுஷ் நடிப்பதால் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் இப்படத்திற்கு எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. எனவே தனுஷ் நடிப்பில் வெளியான பாலிவுட் படங்கள் தமிழிலும் சக்கை போடு போட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக படத்தில் தனுஷ் செம்ம ஸ்டைலாக இருக்கிறார்.
தேரே இஸ்க் மெயின்
இதுவரை நடித்திடாத ஒரு ரோலில் தனுஷ் இப்படத்தில் நடித்திருப்பதாக வேறு தகவல்கள் வருகின்றன. எனவேதான் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது.
தேரே இஸ்க் மெயின்.
இந்நிலையில் இப்படத்தை தொடர்ந்து தனுஷ் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் ஒரு படத்தில் நடித்துக் கொண்டு வருகிறார். அநேகமாக இப்படத்தின் படப்பிடிப்பு பிப்ரவரி மாதத்துக்குள் முடிவடையும் என தெரிகின்றது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் டி பிப்டி டூ திரைப்படத்தை திரையில் எதிர்பார்க்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், dhanush prabhudeva காம்போவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.